கோழி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கு உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கு மக்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாலும் இருக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. ஓடு சொல்றேன், பபுனுக்கு நல்லா வேட்டை வைங்க,
வந்தாலும் இருக்காதீங்க.
நல்லா வைங்க சொல்றேன். பபுனு பபுனு பபுனு
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பபுனுக்கு ஒண்ணு முன்னால் ஒண்ணு வச்சு விடுங்க நல்லா.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பக்கம் ஓடோடி தான் வந்தீங்களா? உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அருமை இல்ல பெருமை இல்ல அம்மா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமை இல்ல பெருமை இல்ல ஐயா மார்களே, உங்க ஆரவாரம் பேச்சுக்களை நிப்பாட்டுங்கள்.
அருமை இல்ல பெருமை இல்ல ஆயா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. பெருமை இல்ல என்ன பத்தி ஆயா மார்களே,
ஆத்தா மார்களே, அம்மா பாட்டி மார்களே,
பாட்டி மார்களே, அருமை இல்ல பெருமை இல்ல ஆயா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க,
பாதையை விட்டு விலகி பண்போடு உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி நீங்க பண்புடனே உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? போடு போடு.
நீங்க இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? நல்லா போட்டு சொல்றேன்.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க பார்க்க ஓடோடிதான் வந்தீங்களா? போடு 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 போடு.
நாடகம் பார்க்க நீங்க ஓடடித்தான் வந்தீங்களா?
ஹலோ ஹலோ. தண்ணியத்தை போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
ஏய், சாமிக்கு புது சொல்லி யார் தண்ணி போடுறான்னு?
இங்க பாரு, தண்ணி சாப்பிடுற வேலை வச்சுக்க கூடாது. ஏய், இங்கிட்டு இருந்தாலும் வாடை வருது.
ஏய், அவன் வர சாப்பிடறதுனால லைட்டா அடைச்சிருப்பான்னு.
ஒரு அணை அணைச்சிட்டியோ தண்ணி சாப்பிடுற வேலை வச்சுக்காதீங்க.
இவன் மட்டும் தனியா வந்து சாப்பிட்டு இருக்கான்.
சாமி அவ்வளவுதான், கண்ணை குத்திரும். எனக்கு அந்த பழக்கமே கிடையாது.
ஏப்பா எந்த அடியோட?
நான்லாம் அடியோட விட்டுட்டேன். என் பொண்டாட்டி அடிச்ச ஒரே அடியோட விட்டுட்டேன்.
ஏண்டா பொண்டாட்டி அடி வாங்கி விட்டா ஒரே அடி விட்டியா? கேவலமா தெரியல.
கல்யாணம் பண்ண புதுசுல நான் தான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன் பொண்டாட்டிய.
சரி இப்ப
இப்ப அவ அடிச்சுக்கிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டு சும்மா தான் இருக்கேன்.
ஆமா, எத்தனை நாளைக்கு தான் உனக்கு முடியும்?
தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியில போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
கொட்டாய் பின்னாடி போய் விட்டு ஆட்டாதீங்க.
போய் வாங்க வாங்க உட்காந்துருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் தடையாகிய காக்கித்து இதற்கு மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளே, அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுக்களுக்கு எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருகிற வரவேற்று ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் ஆகுது.
என்ன வாய்ஸ் வைக்க? சரி, வரட்டும் வரட்டும்.
இப்பதான் ஒவ்வொரு நாளா கிளம்பி வர்றாங்க.
எனக்கு கூட சந்தேகம், நாட ஆரம்பிக்கல, என்ன ஊர்ல யாரும் இல்லை, எல்லாம் வெளிநாடு கிளம்பி போயிட்டாளா அப்படின்ட்டு.
வர்ற பத்தி இல்ல எனக்கு ஒரு இல்ல நம்ம தனியா இதை வந்துட்டோமா என்னமான்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு.
கூட்டம் அவ்வளவு.
ஒரு 5-6 பேர் மட்டும் வந்தாங்க. நம்ம போறப்ப சாப்பிட போறப்ப வண்டி இங்க வரல இல்ல, அதனால அதான் சொன்னேன், ஏ நானாக்கிறீங்க வந்துட்டாங்க எவ்வளோ இருக்குப்பா சாப்பிட போறாங்க அப்படின்னா.
நானே வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
எல்லாம் மரியாதையான ஏரியா அது.
இல்லை அதில் அது நம்ம ஏரியா தான் அப்படி வந்துட்டாங்க எவ்வளோ இருக்கு போயிட்டாங்க.
அதான் நான் பார்த்தேன் எந்துக்கிட்டு தாய் கிராமம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்மளாலே இல்லை வந்துட்டாங்க போல இருக்கு, சாப்பிட போறாங்க அப்படின்னாங்க. சரி ரைட்டு, இவங்க நானா பார்க்க வந்துருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதை. சந்தோஷத்துல பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறத.
சரி,
ஆமா, உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்த நாங்க வந்திருக்கோம். இந்த 3 ஆயா மட்டும் எதுக்கு இப்படி கோச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? 3 தனியா முறைப்பாடா வரக்கூடாதா?
வேற ஒண்ணும் இல்ல. இல்ல நாடகத்தை பார்ப்போமா இல்ல
இங்கே இருப்போமா? பப்புன்னு முகரையும் சரியில்லை, குரலுக்கு செய்யும் பண்ண மாதிரி இருக்கு.
அதானே.
ஆட்டோடுக்காரனை பாரு, அடுத்த முன்னாடியே வச்சிருக்கேன் மாதிரியே இருக்கிறேன். மிருதக்காரனை பாரு, தீவிரவாதி மாதிரியே இருக்கிறேன்.
தாளக்காரரு
தாளக்கார பாரு, தண்ணியை போட்டு கிடக்கிற மாதிரியே கிடக்கிறாரு.
சொல்ல மாட்டான்.
பெட்டிக்கார் பைனான்ஸ் பார்ட்டி மாதிரி இருக்காரு. காசு வாங்கணும்னா 50,000 ரூபா 10 சென்ட் இடம் வாங்கியிருக்கேன் பேசாம. அதனால நீ ஒன்றும் நினை இங்கேத்தா இங்கே இங்கே திரும்பத்தா முதல்ல இங்க திரும்புங்கத்தா.
அவன் மூஞ்சிய பார்த்தா
என்ன 3 பேரும் சாவகாசமா உட்காந்துருக்கிறீங்க கிட்ட? இங்க திரும்பலாம் மாட்டே புழக்க போறேன் இங்க பாரு. ஆமா, இங்க திரும்பி உட்காருத்தா முதல்ல. ஆமா, எங்க போறேன்? இங்க உட்காரு. விடிகிற வரைக்கும் உனக்கு தான் நான் கம்பெனி கொடுக்கணும், வேற வழி இல்லை. நீங்க 3 பேர் தான் என் கம்பெனி.
என்ன கம்பெனி?
சங்குமாறு தொங்கு சுருட்டு கம்பெனி இருக்கணும், பரவாயில்ல. வந்தவங்களை வரவேற்கணும், நம்மளோட கடமை. வரவேற்று மற்ற வேலையை பார்ப்போம். காசு கொடுக்குற மகாராசா நீங்க, அதை வாங்கி நடிக்கிற நடிகர் இல்லாங்க. அண்ணே இந்த ஆயாவெல்லாம் எழுப்பிடுனே, முகரே பார்த்துட்டா படுத்து கொண்டு பப்புன்னு வந்தானா என்னன்னு தெரியல. நல்லா இருப்பேன். எந்திரித்தா தக்காளி பீரோல சாச்சி போட்ட மாதிரி எந்திரிச்சு உட்காரு. ரைட்டு, வரவேற்றுருவான். அண்ணன் தம்பிகளுக்காக கண்ணவகமே காடு நம்ம ஊரு நல்லா வேலைக்கு அடியே நாட்டுத்தர நம்ம கண்டு தொக்குதடி.
அப்படியா? அடியே நாட்டுத்தன நம்ம கண்டு சொக்குதடி.
அம்மன் கோயில காடே
அம்மன் கோயில் கீழே அந்த வயல் மேற்காலே
உக்கடா குருவி எல்லாம் அனர்ஜ பாசையிலே,
துக்கனா குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே
உக்கடா குருவி எல்லாம் அனர்ஜ பாசையிலே, முக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு பேசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு பேசையிலே
மடைய திறந்து விட்டா மழை தண்ணி வழிஞ்சு வரும்,
மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும்.
மாலோ காத்திருக்க மஞ்ச காணி கொடுப்பாரே,
அம்மன் கோயில் கீழக்காலே
அந்த பயமே
நம்ம ஒரு நடுமல சும்மா நிக்கிறடி.
அடியே நாடு தரல மழை கண்டு தொக்குதடி.
தந்தன தந்தன தந்தானா
தந்தளதானா
தந்தன தந்தன தந்தானா
தான தந்தளதானா
தந்தன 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 தந்தன.
அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடி எடுத்து கொடுப்பாரு. சிங்கார அம்மானுக்கு சித்திரையில் வர முடிச்சா சங்கீதம் படிக்க சொல்லி
ஆயிரம் பாட்டுக்கு அவன் சாரீரம் கொடுப்பாளே.
அம்மன் கோயில காணே நம்ம ஒரு நடுவாளே அடிக்கு அடியே நடுதர நம்மளை கண்டு தொக்குதடி, அடியே நடுதர நம்மளை கண்டு தொக்குதடி, அடியே நடுதர நம்மளை கண்டு தொக்குதடி.
அந்த வயல் மேற்காலே சும்மா நிக்குதடி. நம்மள கண்டு சொக்குதடி.
என்ன அர்த்தம்? நன்றி நன்றி. அந்த ஒரு அண்ணன் சாமிக்கு மனமார்ந்த நன்றி. கைதட்டினார்ல அண்ணே. ஆமா, நல்லா இருக்கும், நல்லா இல்லை, ஒரு உற்சாகம் தான். அப்படியா? இது உற்சாகம் தான். சூப்பர், நன்றி நன்றி நன்றி. அதுவும் உற்சாகம் தான். உற்சாகமா இருங்க, இல்லாட்டி உற்சாக டானிக் சாப்பிட்டுட்டு உற்சாகமா இருங்க. இருக்கு, உனக்கு வேணுமா? 150 ரூபா கூட 300 ரூபா தர்றேன், கள்ளக்குறிச்சி போ.
போய் செத்து தொலை.
சிவகங்கை மாவட்டம்.
இங்க இருக்கிறேன்
உன் வீட்டு கடனே அடைச்சு போடலாம்டா.
போ.
இந்த சீசன் நானும் ஆடி 10 லட்சம் சம்பாதிப்பியாடா?
நீ மொத்தமா சம்பாதிக்க முடியுமா?
300 ரூபா காசு தரேன், போ, போயிட்டு வா.
அப்படியே ஒரு நல்ல செய் குடும்பத்துக்கு போ.
ஆமா, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் கீழ் உத்தாணி பஞ்சாயத்து டி ஆலங்குடி கிராமத்தில் அமர்ந்து அருள்வாழ்ந்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கல்லூரணி முனீஸ்வரர், ஸ்ரீ சடை முனீஸ்வரர், ஸ்ரீ சோனை கருப்பர், ஸ்ரீ நாகாத்தம்மன், ஸ்ரீ புத்துக்கண் மாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு 3ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு கிராமத்தார்கள் நடத்தும் நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருக. உண்மையாலுமே நேத்து மழை, இன்னைக்கு மழை.
ம்
நீங்க நினைச்சிருந்தா சரி என்னத்த இந்த காட்டுக்குள்ள மழையில நாடகம் வச்சு அப்படின்னு நினைச்சிருந்தா போயிருக்கும். 10 கலைஞரோட பிழைப்பு போயிருக்கும்.
ம்
உங்களை மாதிரி நல்லா உள்ளங்கள் நாடகம் வைக்க போய் தான் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம் ம்
இந்த நாடகத்தை எவ்வளவு மழை பெஞ்சாலும் வைத்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாடகத்தை வைத்த நல்லுள்ளங்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மங்காத புகழோடு இறைவன் அருளாலே வாழ்க வளமுடன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
அப்படியே ரொம்ப வைக்க வேணாம், அது ஆச்சுக்கு அப்படியே.
ஆமா இல்லைண்ணே, ஏன்னா நீங்க நாடகம் வைக்கிறது போய் தான் எங்களோட பொழப்பு ஓடுது.
ம் ஆமா ஆமா.
நாடகம் வைக்க போயிட்டு போய் எங்கள் பொழப்பெல்லாம் ரொம்ப மோசமா போயிடும்.
அப்ப சோத்துக்கு என்ன பண்றது?
சுப்பிரமணியம் பிடிச்சிட்டு ஊருக்கு போக வேண்டியது, வேற வழி இல்லை.
போங்க, செய்ய சொல்ல முடியாது.
நீங்க அதிகமாக நாடகம் கேட்டும் பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு 7 நாடகம், 7 நாடகம், மாசம் 30 நாடகம் வச்சீங்கன்னா
வேற வாரத்துக்கு எங்க இன்னொரு தடவை சொல்லி சந்தேகமாக இருக்குன்னு சொல்ற பார்த்தா.
ஒரு வாரத்துக்கு ஒரு 7 நாடகம் வைங்க, மாசத்துக்கு 30 நாடகம் வைங்க.
சரி, டேய் நாள் இருக்கிறதே அவ்வளவுதானே, எல்லா நாளும் நானா அப்புறம் எப்பதான் ரெஸ்ட் எடுக்கிறது?
அதிகமாக உங்க காசு கார்த்திகை மார்கழில கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருங்க.
எதுக்கு?
குடும்பத்தோட கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன்.
யார் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு?
உன் பொண்டாட்டியோட போறேன், என் பொண்டாட்டியோட தாண்டா. என் பொண்டாட்டியோட போய் என்னை ஏமாத்திட்டாங்க.
எப்படி?
இந்த இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட் வந்திருக்கலனே, டிவியை திறந்தா போதும் கருங்காலி மாலை போடுங்க, செங்காலி மாலை போடுங்க, வக்காலி மாலை போடுங்க.
என்னது? என்ன ஏப்பா இந்த மாலை இவ்வளவு வருஷம்லாம் சொல்லல, இப்ப மட்டும் சொல்றாங்க.
இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த கொரோனா டயத்துலலாம் இந்த கருங்காலி மாலை எங்கடா போச்சு? இப்போ பார்த்தா இந்த 2 வருஷமா கருங்காலி மாலை வக்காலி மாலைங்கிறாங்க.
அதானே. ம்
பழனியில சாமியை கும்பிட்டு கீழே இறங்கி வர்றேன், ஒருத்தன் சாமி கருங்காலி மாலை ஒரிஜினல் மாலை வெறும் 2000 ரூபா அப்படின்னா ரொம்ப சீப்பாக கொடுக்குறானே அப்படின்னு நினச்சி வாங்கி மாட்டிட்டேன்.
சரி வாங்க சாமி. ம் நீ சரி.
மண்டபத்தில் போய் குளிச்சுக்கிட்டு இருந்தேன், மேலெல்லாம் பிசு பிசுன்னு இருந்துச்சு.
ஏன் உப்பு தண்ணில எதுவும் குளிச்சிட்டியா?
தண்ணி நல்ல தண்ணி தானே, மாலை அப்படியே கரைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
வேற
என்னடா மாலை கரையுதுன்னு பிச்சு வாயில வச்சு பார்க்குறேன், அது கருங்காலி மாலை.
வேற
இந்த ஆட்டு புழுக்கையெல்லாம் ஒன்னா கோத்து கருங்காலி மாலைன்னு சொல்லி என்கிட்ட வித்துவிட்டு போயிட்டாங்க.
ஆடப்பா, அதையும் பிச்சை வேற வாயில வச்சு தின்னு வந்துருச்சு.
இந்த உலகம் ஏமாத்து உலகம், நம்மளை ஏமாத்துறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ம்
யாரும் நம்பி ஏமாந்துடாதீங்க.
ம்
ஒருத்தர் நான் சீட்டு வேணும்னு வச்சிருந்தேன், சீட்டு வச்சிருந்தேன்ல 2 வருஷம்.
அம்மா வச்சிருந்த, உண்மையிலேயே வச்சிருந்த சாமிக்கு பொதுவா.
ஆமா, அந்த ஒருத்தன் சொன்ன இந்த பட்டயத்தை வாங்கி உன் வண்டியில மாட்டு, வண்டி மேல வண்டி ஏறும் அப்படின்னு.
ம் அப்படி யோகம் தானே உனக்கு?
காலையில பட்டயத்தை மாட்டினேன், சாயங்காலம் என் வண்டி சவாரி போச்சு. என் வண்டி மேல ஈச்சர் வண்டிக்காரன் விட்டு ஏத்துனேன் பாத்துக்க.
ஆத்தி
அவன் சொன்ன மாதிரி வண்டி மேல வண்டி ஏறுனதான் மிச்சம், வண்டி செட்டில கிடக்கு.
இப்ப என்னாச்சு? சரி வா, பழைய அரும்பு கடையில போட்டு போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி திம்போம். எப்பா
அவன் கொடுத்த அந்த பட்டயத்துல பட்டயம் நல்லா இருக்கு, என் வண்டியில இருந்த ஒரு பட்டையை கூட காணோம்.
சரி பரவாயில்ல, இருக்கிறத அள்ளி போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி திம்போம்.
ஏற்கனவே அவன் போட்டுட்டு வெறும் கூடுதான் வச்சிருக்கிறேன், அங்க வெறும் பாடியா தான் இருக்கு. அதையும் வாங்க மாட்டேன்ட்டாங்க, இழுத்து போச்சு அப்படின்ட்டாங்க. நீயே வச்சுக்கடான்ட்டு வந்துட்டேன். அதனால இப்ப நான் எதில் விட்டேன்னு தெரியலையே, என்னைய கிளப்பி விட்டீங்கன்னா நான் ஏதாவது லைன்ல போயிட்டே இருப்பேன்.
சரி, அங்கேருந்து எங்கேயோ போயிட்டு
Introducing songs. Oh okay. ஆடி மாதம் 23ஆம் தேதி 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை மேற்படி கோயில் அமைந்துள்ள சிங்காரம் நிலை வண்ண கலையரங்கில் திருவேகம்பத்தூர் உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் கீழே உச்சாணி உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் மற்றும் உயர்திரு பஞ்சாயத்து தலைவர் சேகர் ஆகியோரது முன்னிலையிலும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பப்புன் ராஜா அவர்களுடைய தலைமையில்
டேய் எங்கடா கம்புறா? இது என்னடா அது? என்னது?
நாலு நாளாக நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்றடமெல்லாம் தனக்கடிகர் தானகன வெற்றி பெற்று கொண்டு வரும் இன்னிசை மன்னர் நடிப்பிசை வேந்தன் அன்பு தம்பி ரெட்டாளத்தைச் சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் விரகமணியை வேலன் வேடன் விருத்தராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் சென்னையைச் சேர்ந்த எம்பி லட்சுமி அவர்கள் இவரகமணியிலே வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய அருமை மாமா நாரதர் மாமா கருங்குல மாமா சேமாதய மாமா.
யாரு? டேய் ஏய், ஒரு நாரத போய் மாமா மாமாங்கிற நீ யாரு முதல்ல?
அவர் எனக்கு மாமா
நீ பப்புனு போய் நாரத போய் மாமாங்கிற ஒரு மரியாதை வேணாம்.
அண்ணே, அவர் எனக்கு மாமா வேணும்னே, அவர் மாலை எனக்கு கல்யாணம் பண்ணி தரேன் இருக்காரு.
யாரு முதல்ல?
நாரதர் மகள 60ஆம் கல்யாணம்.
எப்ப ஓ வயசு என்ன அந்த ப்ரோ வயசு என்ன? புள்ள இப்பதான் பிறந்திருக்குது.
சரி சரி இருக்கணும் பரவாயில்ல பேச.
பேச போறீங்க, பேசாது
அண்ணே முன்னாடி நல்லா இருந்துச்சுண்ணே, இப்போ
முதல்ல கரெக்டான இருந்துச்சிடலாம். ஹலோ.
முன்னாடி இருந்த மாதிரி வைங்கண்ணே, அதான் நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே. எப்படி? ஆ
விழாவிற்கு வருகை மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை விழா குழுவினர்கள் சார்பாகவும் எங்களது நாடக கலைஞர்கள் சார்பாகவும் அன்புடன் வருகை என வரவேற்கின்றோம்.
ம்
அடுத்தபடியாக இங்கே நாரதராக நடிக்க கரங்குளத்தைச் சேர்ந்த ஜெயமாதவன் அவர்கள்.
ஆ டேய், எது திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கிற?
ஆனா எனக்கு மாமா வேணும்னே அவரு.
ஏற்கனவே ஒரு மேல கோவத்துல இருக்கிற முந்தான பொருள் நடந்த பிரச்சனை இல்லை, பாத்துக்க.
நேத்தும் சண்டை, நேற்று பெரிய சண்டை வரட்டும் பார்த்துக்குவோம்.
இன்னைக்கு அதை விட பெரிய சண்டையா போகுது, பாத்துக்க. அப்புறம் ஒழுங்கா படி நோட்டீஸ.
பி ஜெயமாதவன் அவர்கள் விரகமணியை நாரதன் கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக அருமனைய கலையரசு நாடக ஆசிரியருமாகிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம் கே ரத்னப்பா அவர்கள் இவரகமணியிலே அருமை பின்பாட்டு.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து, முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, வணங்கும் குணமுடையோர் விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உள்மதிப்பும் அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி, கடவுளனும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி, விவசாயி.
நன்றி. நல்ல பாடல், நல்ல வாசிப்பு. கைதட்டி பாராட்டிய அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. வேற எதுவும் வேணுமா?
ஆச்சார வேணாம் வேணாம் வேணாம்.
சும்மா கேளு, அண்ணன் தானே கேட்கிறேன்.
வேணாம்.
ஏன் ஏன் ரொம்ப பயப்படுற?
இல்லை, ஒரு புது பாட்டு பாடுங்கன்னு சொல்லிவிட்டு 10-15 வருஷமா நான் பாடுற பாடு எனக்கு தான் தெரியும்.
இன்னைக்கு பாடுவோம்.
வேணாம் வாத்தியார, புது அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரொம்ப பழசாகி பழசா போச்சு.
சொல்றி அதெல்லாம் பழசா போச்சா? அப்புறம் என்ன பண்ண ரெண்டு நீ அன்னைக்கு ஒரு பாட்டு போடாப்பா, வண்டியில காட்டினாங்க, சூப்பரா இருந்துச்சு.
இப்போ நிறைய பாட்டு வந்திருக்கு.
யாரோ போட்டு கட்டி வந்தாரு.
அது நான் போட்டு விடுறேன் அப்புறம். இப்போ போடுற பாட்டுல ஒரு பாட்டு கூட விளங்கலை வாத்தியாரு.
அந்த பாட்டை எடுத்து போட்டு விடுவோம். அந்த பாட்டு வந்திருக்காப்பா.
நல்ல பாட்டு, நல்ல வாசிப்பு வாத்தியாரே.
சரி சரி.
இப்ப இந்த வேலை பார்த்துடுறீங்க, சீசன் இல்லாட்டி என்ன வேலை பார்ப்பீங்க?
ஆண்ட முன்னேற்றத்துல விவசாயிகளுக்கெல்லாம் நிறைய இருக்குது. நாங்க கிராமம் தான்.
அதனாலதான் விவசாயத்தை பத்தி பாடுறீங்க.
ம்
விவசாயத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
ம் உனக்கு எப்படி?
நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் இல்லைனே, விவசாயம் எல்லாம் கிடையாது. வீட்டுல சும்மா தான் இருந்தேன். என் பொண்டாட்டி சொல்லிச்சு, ஏதாவது வேலை வாரியா நாடகத்துக்கு போனாதானா அப்படின்னா, ஏதாவது வித்தியாசமா வியாபாரம் பார்க்கலாம்னு சொல்லி இந்த ஓடு இருக்குல்ல, வீட்டுக்கு போடுவோம், ஓடு வியாபாரம் பார்த்தேன்.
போக வேண்டியதானே? ஆமா, வீட்டுக்கு போற ஓடு. ஆமா, நல்ல விஷயம்தான்.
வியாபாரம் ஓடவே இல்லை.
ஏன் ஓடல?
வந்து கேட்டாங்க என்ன விற்கிறேன்னு.
சரி,
அண்ணே ஓடுனே, அண்ணே ஓடு ஓடு அப்படின்னு.
என்னாச்சு?
ஒருத்தன் வாங்கல, எல்லாம் ஓடிட்டாங்க.
ஏப்பா ஓடுனாங்க?
என்ன விற்கிறேன்னு கேட்டாங்க, ஓடு ஓடுன்னு எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. வியாபாரம் ஓடலை, ஓட்டெல்லாம் நொறுக்கி போட்டு ஓட்டெல்லாம் உடச்சு காலி ஒன்று கடையை இழுத்து முடிவிட்டு உட்காந்துருக்கேன். அட்ட நேரம் பார்த்து ஒரு அம்மா வந்துச்சு.
சரி, வந்து
ஏப்பா தம்பி ஓடு இருக்கான்னுச்சு. அட போம்மா ஓடு காலி அப்படின்னு.
எது
யாரை பார்த்தா ஓடு காலிங்கிற, இன்ன வரைக்கும் 4 பேரோட ஓடி இருக்கேன்.
அதானே.
என் புருஷன் கூட என்னை ஒரு வார்த்தை சொன்னதுல யாரை பார்த்தா ஓடு காலின்னு சொல்றேன், பாவாடையை தூக்கிட்டு வந்துருச்சு.
ம், பரவாயில்ல, நல்ல புருஷன். நீ என்ன பண்ண?
உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
வேற என்ன பண்ண முடியும்?
அப்புறம் சண்டைக்கா போக முடியும், விளக்கமாத்த எடுத்துட்டு வருதுன்னு. எப்ப ஓடு இருந்துச்சுன்னா இருக்கும்பா, ஓடு காலி ஆயிடுச்சுன்னா என்னன்பா, அதைத்தான் ஓடு காலின்னு அந்த வந்து சண்டைக்கு வந்துருச்சு அந்த பொம்பளை.
ஆமா, ஓடு காலி. அப்புறம்
ஆனா ஓடு காலிக்கு எப்படி சொல்றீங்களே, வீடு காலி தெரியுமா தெரியாதா?
சரி, அது வீடு காலினா என்னது?
3 மாசமா என்னால வீட்டு வாடகை கொடுக்க முடியல.
வீட்டை காலி பண்ண சொல்ல வேண்டியதானே?
முத மாசம் வந்தார் வீட்டு ஓனர், தம்பி வாடகை கொடு அப்படின்னாரு. அடுத்த மாசம் தர்றேங்க அப்படின்னு 2 மாசம் ஆச்சு கொடுக்க முடியல.
சரி,
என்னடா 2 மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், வீடு வாடகை தர மாட்டேங்க, வீட்டை காலி பண்ற அப்படின்னாரு.
சரி,
ஐயா அடுத்த மாசம் எப்படி தர்றேன்னு 3 மாசம் ஆச்சு கொடுக்க முடியல. வந்துட்டார், டேய் நீ வீட்டை காலி பண்ணு அப்படின்னாரு.
எதுக்கு?
அப்புறம் சிவகாசி பக்கம் நாடகத்துக்கு போனேன்.
நீ மானசல்ல.
மானேஷ்டேன் 10,000 ரூபாய்க்கு வெடியை வாங்கிட்டு வந்து நடு வீட்டில் வச்சு பற்ற வச்சு கொளுத்தி விட்டேன்.
ம், மடியை வாங்கிட்டு வந்து வச்சு.
டப்புன்னு ஒரு சத்தம், வீடு காலி ஆயிருச்சு.
டேய், உன்னை வீட்டை தானே காலி பண்ண சொன்னாரு.
அவன் தான் வீட்டை காலி பண்ணு வீட்டை காலி பண்ணுன்னு 3 மாசமா கெஞ்சினேன்.
நீ வீட்டை தானே காலி பண்ணிருக்கணும்.
அதான் வீட்டையே காலி பண்ணிட்டேன். அப்புறம்
டேய், வீட்டை காலி பண்ண சொன்னா எதனா குடிச்சு காலி பண்ணி வச்சிருக்க.
அவன் மட்டும் மொத்தமா காலி பண்ணுன்னு சொல்லியிருந்தேன், ஓனரே காலி பண்ணியிருப்பேன்.
சூப்பர்ப்பா, உனக்கு தான் வீடு கொடுக்கணும் வாடகைக்கு.
வீடு இல்லாம இருக்கே, யாராவது வாடகைக்கு வீடு கொடுங்க,
கேட்டு பாரு, யாரை ஊர்ல ஏதோ இருக்கான்னு.
எப்படி கொடுப்பாங்க? சண்டைக்கு வந்துருவாங்க பாவடையை தூக்கிட்டு. அடுத்தபடியாக மிருதங்க வித்வான் அன்பிற்கு பாசத்திற்கு அன்பு தம்பி ரெட்டியாளத்தை சேர்ந்த எம் காளீஸ்வரன் அவர்கள் இவர்கள் மேடையிலே மிருதங்க பட்டோலை.
அருமையான வாத்தியம் பார்த்திருக்கிறீங்க ஆரோட மாஸ்டர் பாராட்டி அன்புள்ளதற்கு நன்றி. சரவணத்தை சேர்ந்த அன்பு மாப்பிள்ளை ஏ எஸ் சூர்யா அவர்கள் இன்று மாலை 6:30 மணி அளவில்
ஏய் ஏய் ஏய், உன்னை எது கொண்டு வந்திருக்குப்பா?
மானகிரிக்கு வந்துட்டாப்புல, அப்புறம் ஏத்திட்டு வந்தோம். சூர்யா அவர்கள் விறகுமணியிலே ஆள்றோம்.
மனமிதுதான் நினைவதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், யார் வெல்லுவார்? ஓ! அப்படி போமா போல.
ஏன்பா வரும்போது வீட்டுல ஏதோ சண்டை மாதிரியே தெரியுது.
இல்ல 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 இல்ல,
இங்க போட்டு உடச்சுக்கிட்டு அங்கே அடிக்க முடியல, இங்க போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
வேற வழி இல்லை, இங்கதான் அடிச்சாங்க. தாய் தந்தை பாவடக்கூடிய தாளம் தாளத்தை செய்து கொண்டு போன நீ சீன் மற்றும் தாளம் அப்படி போல. அடுத்தபடியாக இங்கு நான் மெதுவாக பேசினாலும் உங்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய ஒளி மற்றும் மொழி அமைப்பு கபிலன் ஆடியோஸ் கோட்டையூர் உரிமையாளர் சத்யராஜ்.
கபிலன்.
கபிலன் ஒளிவழி மற்றும் கோட்டை அமைப்பு கபிலன் ஆடியோஸ் கோட்டையூர் உரிமையாளர் சத்யராஜ்.